ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்னொரு ஊறுகாய் போடுறத பார்க்கலாம். மாங்காயில் நிறைய வெரைட்டி போடலாம். இது வந்து பொடி மாங்கான்னு சொல்லுவோம். அது இடித்து போடுவோம் அந்த காலத்தில் இதில் உரலில் அல்லது சின்ன இதுவாக இருந்ததுன்னா, கல்ல உரலாக இருந்ததுன்னா உலக்க, இரும்பு உலக்க வச்சு இடித்து போடுவாள். இப்போ நம்ம மிக்சியில் பொடி பண்ணி போடலாம். ஒன்றும் பெரிய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் உங்களால் இடித்து போட முடிஞ்சதுன்னா பண்ணலாம். வெரி குட்டாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா ஃபீல் பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எலுமிச்சட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம தோசை மிளகா அப்படிக்கெலாம் வறுப்போம் இல்லையா, அது மாதிரி மட்டா விட்டுட்டா போதும். நிறைய எண்ணெயில் வறுக்கணும், ரொம்ப ஜாஸ்தி இல்லை. ஓரளவு இந்த எலுமிச்சட்டி ஃபுல்லாக பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி விட்டுட்டா போதும். நீங்கள் மட்டா பண்ணுறதா இருந்தால் க்ரீஸ் பண்ணிட்டா கூட போதும். அதான் சொன்னேன், தோசை மிளகா அப்படி எப்படி அரைக்கிறோம் அந்த மாதிரி. சரியா? ஸோ இதை வந்து நிறைய ஊறுகாய்க்கு பண்ணி வச்சுக்கிறதுனால முதல்ல இது மாதிரி பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஸோ வறுக்கிறேன் இதை. இப்போது இது வந்து தீஞ்சி காஞ்சி போகாமல் வறுக்கணும், நம்ம காந்தாமல் வறுக்கணும். இந்த பொடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நான் பண்ணுறேன் இல்லை, இது ஷெட்டட் சில்லி நாங்கள் எங்கள் ஆத்துல வச்சுப்போம். வறுத்த பொடின்னுட்டு வறுத்து அரைச்ச மிளகா பொடி. இது சிலதுக்கெலாம் யூஸ் ஆகும். எப்படி இப்போ புளி பேஸ்ட்லாம் பண்ணி வச்சுக்கிறோமோ ரெடியாக, அது மாதிரி சில சமையலுக்கெலாம் நம்ம அரைச்சி வறுத்து பொடி பண்ண மிளகாய் தான் போடுவோம். பச்சை மிளகா அப்படி போட மாட்டோம். ஏன்னா எதாக இருந்தாலும் பாருங்களேன், அரைச்சி விட்ட சாம்பாரோ அல்லது கருமி இதெல்லாம் பொடி பண்ண கருமி இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அது மாதிரி பொடி போட்ட காய் பண்ணுவோம்ல, கத்திரிக்காய் எல்லாம், அதுக்கெல்லாம் காரம் கம்மியாகிடுச்சுன்னா உங்களால் ஆட் பண்ணவே முடியாது. ஏன்னா அன்றைக்கி பொடி நீங்கள் அரைச்சிக்கும் போது மிளகாத்தூள் கம்மியாகிடுச்சுன்னா திரும்ப பச்சை மிளகா அப்படி போட முடியாது. இதை வந்து அந்த மாதிரி சமயத்துக்கு போட்டுக்கலாம். அல்லது தேங்காய் தொகையெல்லாம் அரைக்கிறோம், வெங்காய தொகையெல்லாம் அரைக்கிறோம்னா மிளகாயை வறுத்து போலியா கூட அதுக்கு பதிலாக வச்சுருந்தோம்னா கூட குறைய இருந்தால் அதில் இது வந்து இந்த பொடி ரெடியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணி காரத்தை சரி பண்ணிக்கலாம். இல்லை தேங்காய் தொகையெல்லாம் வறுத்துட்டிங்கன்னா மொத்தமாகவே வந்து இதை போட்டு அரைச்சிடலாம். ஸோ அதை மாதிரி நீங்கள் இந்த மிளகா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நிறையா. அதனால் நிறைய அரைச்சி வச்சுட்டா தப்பு இருக்காது. ஸோ இப்போ வேணுன்ற மிச்ச இன்க்ரீடியன்ஸ் சொல்ல பாருங்கள். இந்த வறுத்து அரைச்ச பொடி இருக்கா, இது எண்ணெய், துண்டமான மாங்காய் அலம்பி தொடச்சி நறுக்கிக்கோங்க. கொட்டை வேண்டாம் இதுக்கு, ஆவக்காய் மாதிரி. அந்த கதும்பு இருக்குல்ல, சைடுக்கு அதை கன்னம் இருக்கு இல்லையா, அது மட்டும் நறுக்கிட்டா போதும். கொட்டை ஒட்ட ஒட்ட நறுக்கிக்க வேண்டாம். இந்த என்ன சொல்கிறது, மிச்ச மித்துன்னு இருக்குல்ல, அதெல்லாம் வேண்டாம். மற்றபடி மஞ்சள் பொடி, வெந்தய பொடி, உப்பு, பெருங்காய பொடி, இதுதான் ஊறுகாய்க்கு எல்லாமே முக்கியம். சரியா? இது பெருங்காய பொடி. ஓகேவா? அந்த மாங்காய் வண்டி நீங்கள் கரெக்டாக நறுக்கிக்கோங்க. கொட்டையோட ஓட்ட ஓட்ட நெருக்கி செதுக்கல் செதுக்கலாக வரும் இல்லையா, நம்ம கல்யாண மாங்காய் போடுற மாதிரி அப்படி பண்ணாதீங்க. எல்லாமே துண்டமாக இருக்கணும். ஸோ அதை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க, பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நான் வந்து இது ஒரு 4 மாங்காய் எடுத்துட்டுருக்கேன். ஒரு சுனி மீடியம் சைஸ் தான். அதனால் ஒரு 2-2.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம் இதுக்கு. ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற உப்பு பொறுத்து இருக்குது, மாங்காயோட புளிப்பை பொறுத்து இருக்குது இந்த இதெல்லாம் உப்பெல்லாம். ஸோ கொஞ்சம் முதல்ல திட்டமாக போட்டுக்கோங்க. அப்புறம் வேணுமானா நம்ம டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது மஞ்சள் பொடி, இது வெந்தயப்பொடி, எல்லாமே கண்ண அளவு தான். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், மாங்காயோட குவான்டிட்டி குவாலிட்டி பார்த்து தான் பண்ண முடியும். ஓகேவா? அப்புறம் இது வாசனைக்கு பெருங்காய பொடி.
இப்போ இதை கொஞ்சம் நல்லா அந்த ஒரு ஒரு காயிலையும் துண்டம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபுல்லாக கோட்டார மாதிரி நல்லா குலுக்கிக்கணும். ஸ்பூனில் பண்ணாலும் சரி, கலக்கப்படுறதா பாருங்கள். இல்லாட்டி யார்ட்டையும் விட்டு நல்லா அழகாக குலுக்க சொல்லுங்கள். நல்லா என்ன சொல்ல, சீராக இருக்கணும் பார்த்தாக்கவே நம்மளுக்கு. மிளகா அப்படி தனியாக மாங்காய் படாமல் அப்படிலாம் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்போ பாருங்கள் நீட்டாக இருக்குது. ஸோ ஓரளவு பார்த்தாலே நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும், நம்ம வந்து மாங்காயெல்லாம் கொட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இதுவே நீங்கள் குளிக்கும் போதே பயங்கர வாசனை அடிக்கும். ஏன்னா அது வெந்தயம் மஞ்சள் பொடியெல்லாம் கலந்ததுனால வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம மிளகா அப்படி போட்டுக்கலாம். அகைன் சொல்கிறேன் நான், இது உப்பு காரத்தை பொறுத்து எப்படின்னா பார்க்கணுன்னா உங்களுக்கு மாங்காயோட புளிப்பை பொறுத்து தான் இருக்குது. சில சப்புன்னு இருக்கும், அப்போ நீங்கள் ரொம்ப கம்மியாக போட்டால் போதும். அதனால ஒரு மாங்காய் வெறும் சாப்பிட்டு பாருங்கள் முதல்ல, அதுக்கு கலந்துட்டு யோசனை வச்சுன்னு மிளகா அப்படி போட்டுக்கோங்க. இதையும் இப்போ நல்லா கலந்துட்டுடலாம். இதுக்கு இந்த வறுக்கிற வேலை மாத்திரம் வறுத்து இடிக்கிற வேலை தான், வேறு வேலையை ஈஸியாக போட்டுற ஊறுகாய் இது. எப்படி கல்யாண மாங்காய்க்கு வெறுமோ தாளிச்சா போருமோ, இதுக்கு வெறுமோ இந்த மிளகா அப்படி வறுத்து வச்சுட்டா போதும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட வறுத்த மிளகா அப்படி இருந்ததுன்னா அது கூட வேலை இல்லை, அடுப்பில் அப்படியே போட்டு கலந்துடலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த மிளகா அப்படி எடுத்து வாயில போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது உப்பு காரம் டேஸ்ட்டு தெரிஞ்சிடும், ஆட் பண்ணணுமா வேண்டாமான்னு. வேணால் மாங்காய் துண்டு கூட வாயில போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம உப்பு மாங்காய் சாப்பிட்டு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு போருன்னு இருந்ததுன்னா வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். சப்போஸ் வேண்டியிருந்ததுன்னா பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணோம். இப்போ நான் ஈஸியாக இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் போட்டேன். எண்ணெய் விடும்போது என்ன பண்ணுறேன், கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்துக்கணும். ஏன்னா காய் முழுகிற அளவு நம்ம எண்ணெய் விட போகிறோம். அதனால இந்த பாருங்கள் சுற்றி இதுவாக இருக்குது, ஃபுல்லாக ஒட்டிகிட்டு இருக்கு. அதை காமிக்கிறதுக்காக தான் எடுத்தேன். காய் வந்து முழுகிற அளவு நம்ம எண்ணெய் விடணும், அதுதான் அளவு. ஸோ அதனால் பெரிய பாத்திரமாக வச்சிங்கன்னா அதில் சரி வராது. அதனால் இதை மாதிரி ஒரு கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்துட்டு, அதாவது மாங்காய் ஃபுல்லாக அதில் கொண்டுடணும். நீங்கள் எண்ணெய் விட்டோன்னா மேலே நிற்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் ஏதாவது பாட்டிலையோ ஈவன் ஜாடியிலையோ விட்டு வச்சா கூட ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம எப்படி நெக்ஸ்ட் டே கலரி தான் விட போகிறோம். இது வந்து ஒரு 2 நாள் ஆகும் ஊறுறதுக்கு. நம்ம ஆசைக்கு வேணால் உடனே தொட்டுன்றலாம். பட் ஒரு 2 டேஸ் ஆகும் நல்லா உப்பு வரப்பு உள்ளே போகிறதுக்கு மாங்காய்க்கு. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வேணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ ஆற்றுல பண்ணுங்கள், கடுகு எண்ணெயில் பண்ணால் கூட உங்கள் சௌரியம் தான். ஸோ அந்த எண்ணெயை போட்டுட்டு நல்லா இப்போது கிளறி விட்ருங்க தரவா. நம்ம பண்ண உடனே இந்த மாதிரி ஒட்ட ஒட்ட இருக்க மாதிரி வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே அதெல்லாம் செட்டில் ஆகிட்டு எண்ணெய் நல்லா மேலே வரும். ஒரு அரை மணி கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா மாங்காயும் எண்ணெய்க்குள்ளே மூழ்கி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா என்னாகும், நம்மளுக்கு பூஞ்சை காளான் வரும் கண்டிப்பாக. ஏன்னா காற்றோட கான்டாக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நீ என்ன தான் மூடி வச்சாலும் அதில் குட்டி பூஞ்சை காளான் வந்துடும், ஒரு சளிப்பு வாசனை வந்துடும் மாங்காய். அதனால அது ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை இப்படியே வச்சாக்க 2 நாள் மூடி வச்சுட்டு ஊற ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மோர் சாதத்துக்கு, இதுக்கு பருப்பு சாம்பாருக்கு எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.